வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றம் வெள்ளி விழா சிறப்பு மலர்லேருந்து நேற்றைக்கு அருள்நிதி முத்தப்பன் அப்படிங்கிறவருடைய அனுபவ உரையை படித்தோம் இல்லையா? அதே அன்பருடைய இன்னும் ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நகைச்சுவையாக பேசுவதில் கூட உலக சமாதானம்தான் அப்படிங்கிற தலைப்பில் அதை தான் நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். 1970களின் ஆரம்ப ஆண்டுகளில் ஒரு நாள் நான் சென்னை தலைமை மன்றம் சென்றிருந்தேன். அப்பொழுது அது மாம்பலத்தில் ஒரு வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தது. ஒரு 10 வருடம் மகரிஷிகள் அங்கேயே தங்கியிருந்து அருட்பணி ஆற்றி கொண்டிருந்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வாராந்திர சிறப்பு கூட்டுத்தவமும் சிறப்பு சொற்பொழிவும் நடக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது இருந்த வழக்கப்படி ஓர் அன்பர் தூபக்காலில் கட்டி நெருப்பு துண்டுகள் வைத்து அதில் சாம்பிராணி தூள்களை போட்டு புகை பரப்பிக் கொண்டே வந்தார். புகை சூழ ஆரம்பித்தது. கூட்டத்தில் அருள்நிதி பத்மாவதி அம்மையாரும் சென்னையைச் சேர்ந்தவர், அவருடைய டிரைவரும் கூட அமர்ந்திருந்தனர். அந்த டிரைவராகப்பட்டவர் லேசாக ஆட ஆரம்பித்தார். பிறகு உரும ஆரம்பித்தார். அதன் பிறகு எழுந்து நின்று கா கூ என்று கத்திக்கொண்டே தா தை என்று ஆட ஆரம்பித்தார். எல்லோரையும் போட்டு மிதித்து துவைத்து எடுத்தார். அவருடைய ஆர்ப்பாட்டத்தை கேட்டு மகரிஷிகள் தனது அறையிலிருந்து எழுந்து வெளியே வந்தார். நிலைமையை புரிந்து கொண்டார். அந்த பிள்ளையாண்டானை பிடித்து அவனை அவனது வலது பக்கமாக ஒரு கழித்து படுக்க வைத்தார். பையன் சாதுவாக சுருண்டு படுத்து கொண்டான். மகரிஷிகள் அவனது தலையிலிருந்து மூலாதாரம் வரை முதுகந்தண்டை வருடி கொடுத்தார். அவ்வளவுதான், அவன் பக்கென்று எழுந்து கொண்டான். தலையை உதறிக்கொண்டு சுற்றிலும் பார்வையை செலுத்தி, சாம்பிராணி புகை போட்டீர்களா? என் மீது சாமி வந்து விட்டதா? என்னிடம் ஒரு சாமி இருக்கிறது. சாம்பிராணி புகையை கண்டால் அது வெளிவந்து விடும். நடந்தது நடக்க இருப்பது பற்றி யார் என்ன கேட்டாலும் சரியான பதிலை அப்பொழுது நான் சொல்லியிருப்பேனே. ஏதாவது கேட்டீர்களா? என்ன பதில் சொன்னேன் என்று ஆவலோடு கேட்டான். எல்லோரும் தங்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியை மறந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நமது மகரிஷிகள் மட்டும் மிகவும் அமைதியாக, அப்படியாப்பா, எனக்கு முதலிலேயே தெரியாமல் போய்விட்டதே, தெரிந்து மட்டும் இருந்தால் இந்த உலக சமாதானம் எப்பொழுது வரும் என்று கேட்டிருப்பேனே என்று மிகவும் சர்வசாதாரணமாக ஆயாசப்பட்டு கொண்டார். தமாஷ் செய்து நகைச்சுவையாக பேசுவதில் கூட உலக சமாதானம்தான் கருப்பொருள் என்றால் மகர்ஷிகளின் பேச்செல்லாம் மூச்செல்லாம் உலக சமாதானம்தான் என்பதும் அவருடைய பிறவியின் நோக்கமும் உலக சமாதானம்தான் என்பதும் தெரிகிறதல்லவா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.